Hi friends, welcome to deivavin dhanvi. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சண்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். சண்டே அன்னைக்கு காலையிலே வந்து போயிட்டு நான்வெஜ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நாட்டுக்கோழி வந்து கடையிலே வந்து க்ளீன் பண்ணி அந்த மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு சுட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் நாட்டுக்கோழி. நல்லாவே வந்து க்ளீன் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம வந்து அலசினாவே போயிடும். இதுக்கப்புறம் காலையில் வந்து ஊர்லேருந்து கொண்டுட்டு வந்த நாட்டுக்கோழி முட்டையுமே வந்து வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து நேற்று வாங்கிட்டு வந்த நவாப்பழம். எவ்வளோ பெருசாக இருக்குல்ல, ஹைப்ரிட்டு தான். ஆனால் அந்த சின்னமாக விற்கும்ல நம்ம ஸ்கூல் படிக்கும்போது வெளியில், அந்த டேஸ்ட் அளவுக்கு இதில் இல்லை. இது ஏதோ சத சதன்னு இருக்க மாதிரி இருக்குது. அது நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம நாக்கெல்லாம் வந்து அந்த நவாப்பழ கலர் ஆயிரும். யாரெல்லாம் இதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சண்டேனாலே காலை சாப்பாடு எப்போவுமே சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா மத்தியானம் ஹெவியாக இருக்கிறக்காண்டி காலையில் வந்து தோசை, அதுக்கப்புறம் நேற்று வச்ச தக்காளி சட்னி அதை மட்டும் வச்சு சாப்பிட்டாச்சு. எல்லாருமே சாப்பிட்டாங்க. பாப்பாவும் அவங்க அப்பாவும் சாப்பிட்டாங்க. எனக்கு மட்டும் ஒரு தோசை ஊற்றிட்டு இனி சாப்பிட வேண்டியதுதான். இந்த வாட்டி ஊர்லேருந்து கொண்டுட்டு வந்த சின்ன வெங்காயம்லாம் இருந்தனால சின்ன வெங்காயம் வச்சு நாட்டுக்கோழி குழம்பு வச்சாச்சு. அதுவும் இல்லாமல் நாட்டுக்கோழியில் வந்து சூப்பு வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்லேயுமே ஷேர் பண்ணியிருப்பேன். பார்க்கலாட்டி போயிட்டு பாருங்கள். அதுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோவுக்கு கீழே கொடுக்குறேன். சூப்பு, குழம்பு, சாம்பார் எதுக்காக இருந்தாலும் இந்த அரிசி கழுவுன தண்ணி சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஃபஸ்ட்டு கழுவுன தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது மூணாவது கழுவுற தண்ணியை வந்து குழம்பு, சூப்பு, ரசம் இது எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக அந்த பச்சை தண்ணியை ஊற்றி வைக்கிற குழம்புக்கும் இந்த அரிசி கழுவுன கழனி தண்ணியை ஊற்றி வைக்கிற குழம்புக்கும் நீங்கள் வச்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட் வந்து நல்லாவே தெரியும். இதில் வைக்கிற குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டுமே வந்து நல்லாயிருக்கும். அது மாதிரி எப்போவுமே வந்து மட்டனில் தான் வந்து சூப்லாம் செஞ்சுருக்கோம். இது வரைக்கும் வந்து இந்த நாட்டுக்கோழி சிக்கன்லலாம் வந்து சூப்பு வந்து அவ்வளோவா செய்ய மாட்டோம். இப்போ ஒரு 2 டைம்ஸாக வந்து நாட்டுக்கோழி சூப்பு வந்து செஞ்சு பார்த்தோம். மட்டன் சூப்பை விட நாட்டுக்கோழி சூப்பு ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. பாப்பாவுக்குமே வந்து நாட்டுக்கோழி சூப்பு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே வீடியோவிலே பாப்பா வந்து சூப் குடிக்கிறதையுமே ஆட் பண்ணியிருக்கேன், அதையுமே பாருங்கள்.
ஃபஸ்ட்டு ஒரு சைடு சாப்பாடு வச்சுட்டு அந்த சைடு குக்கரில் வந்து நாட்டுக்கோழி சூப்பு வந்து ரெடி பண்ணிடலாம். சூப்புக்கு வந்து வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இது வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்க்குறேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியுமே சேர்த்துக்கலாம். இங்கெல்லாம் வந்து நாட்டுக்கோழி வந்து ஒரு கிலோ வந்து 380 ரூபா இந்த மாதிரி ரேட்டு விற்கிறாங்க. நம்ம ஊரில் எவ்வளோங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாட்டுக்கோழியுமே சேர்த்தாச்சு எல்லாத்தையுமே. ஏன்னா இது நம்ம சூப்பு ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கறியை எடுத்துகிட்டு நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துட்டு நம்ம அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, அது சேர்த்துக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னுமே நம்ம உப்பு சேர்க்கணும், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்க்கணும். இதுக்கு தண்ணி வந்து உங்களுக்கு சூப்புக்கு கம்மியாக இருக்கணும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன் நான். இதுக்கப்புறம் கல் உப்புமே கொஞ்சமாக சேர்த்துட்டு கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து சேர்க்கணும். ஏன்னா வந்து இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் இது மாதிரிலாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டோட காரம், இது கூடவே மிளகு சீரகத்தூள் இருக்குல்ல, அது வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து பெரியவங்க சாப்பிட்றதுனா ஒரு 2 கூட சேர்த்துக்கலாம். பாப்பா கொடுக்குறதுக்காக இது ஒரு மிளகாயே போதும். ஏன்னா காரம் கம்மியாக இருக்குன்னா நம்ம மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவோட காரம் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகு சீரகத்தூள் வந்து நானே வந்து வீட்டிலே மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுக்குவேன். மிளகு வந்து ஒரு 5 ஸ்பூன் மிளகு போடுறோம்னா 3 ஸ்பூன் சீரகம் போட்டு அரைச்சோம்னா அது கரெக்டான இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு அதையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு விசில் போட்டுடலாம். இந்த மாதிரி குக்கரில் விசில் போடும்போது வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4-5 விசில் விடுறதுக்குள்ளே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா அது சீக்கிரமே குக் ஆயிரும். அந்த இருக்கிற தண்ணியுமே வந்து இந்த மேலே வந்து வடிஞ்சு வராது. அதுவும் இல்லாமல் அந்த தண்ணி பற்றாமல் போகிறதெல்லாம் வந்து இருக்காது சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது.
குக்கருமே ஒரு 2 விசிலுக்கு அப்புறம் நான் எடுத்துட்டேன். இப்போ விசில்லாம் நல்லா அடங்கி வந்துருச்சு. நம்மளோட சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்க்கல. ஆனால் அந்த கோழியில் கொழுப்பில் இருந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு எண்ணெய் சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு. இதுக்கப்புறம் சூப்பு வந்து நம்ம தாளிக்கலாம் கூடாது. சூப்பு வந்து நம்ம தாளித்து சாப்பிட்டோன்னா அது டேஸ்ட்டே இருக்காது. நம்ம இதுக்கப்புறம் வந்து மல்லித்தழை மிளகுத்தூள் தூவி சூப்பு வந்து சர்வ் பண்ணிடலாம். எப்படி சூப் சர்வ் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த பவுல் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் இருக்கையில் வாங்கினது. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி 50 ரூபா இந்த ஒரு பவுலு. இப்போ வந்து ரீசெண்டாக அந்த கடையிலலாம் போகையில் இந்த பவுல் பார்ப்பேன். ஆனால் அது வந்து 199, 299 தான் போட்டிருக்காங்க. அப்போ நம்ம 50 ரூபாய்க்கு தான் இந்த பவுல் வாங்கியிருக்கோம்னு நினைப்பேன். ஆனால் டெல்லியில் மார்க்கெட்டுன்னு போடுவாங்க. அங்கே வந்து இந்த மாதிரி பவுலு, கப்பு இது எல்லாமே ரொம்ப சீப் ரேட்டுக்கு கிடைக்கும். 50 ரூபா, காஃபி கப்லாம் 10 ரூபா அந்த மாதிரிலாம் கிடைக்கும். இந்த பவுல் கிட்டத்தட்ட ஒரு 2-3 தடவை தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஏன்னா அதிகமாக வந்து எடுக்க மாட்டோம். ஏன்னா பாப்பா அதிகம் உடச்சிக்கிட்டுன்ட்டு. நல்லாவே இருக்குது பவுலு. இப்போ சூப்பெல்லாம் ஊற்றிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை, அதுக்கப்புறம் வந்து மிளகு சீரகத்தூள். நம்ம பெரியவங்க சாப்பிட்றதுனா மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். குட்டி பிள்ளைக்கு கொடுக்குறதுனா வந்து மிளகு சீரகத்தூள் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்தோம்ல அதுவே போதும். இந்த மாதிரி சூப்பு ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்லேயுமே சொல்லுங்கள். இதுக்கப்புறம் இந்த நாட்டுக்கோழி எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதே நீங்கள் வந்து இந்த சூப்பாக மட்டும் வச்சுக்கிட்டு இதை வந்து வறுவல் மாதிரியுமே பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து குழம்பு தான் வச்சுருந்தேன். ஏன்னா இந்த குக்கர்லேயே தான் குழம்பு வைக்க போகிறேன். அதனால தான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டுருக்கேன். ஏன்னா இந்த குக்கர் தான் என்கிட்ட இருக்கிறதுலே வந்து பெரிய சைஸான பாத்திரம். ஏன்னா மற்ற எல்லாமே வந்து சின்ன சின்ன சைஸில் தான் வச்சுருக்கேன். அதனால் குக்கர்லேயே வந்து குழம்பு வந்து தாளித்து விட்டுறலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்புலாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயமும் கலந்தே கட் பண்ணி வச்சுருக்கேன். அது தக்காளி சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய தக்காளியும் மிக்சிலையுமே அரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கும். இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையுமே சேர்த்துக்கலாம்.
நான் சொன்னேன்ல வெங்காயம் தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இது மட்டும் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இந்த அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை அப்படியே சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி சூப் செய்யலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்தனால இப்போ நான் சேர்க்கலை. நீங்கள் சூப் வைக்காமல் டேரெக்டாக நம்ம குழம்பு வைக்கிறீங்கன்னா இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கன் சேர்த்துக்கணும். இது கூடவே நம்ம எப்பயும் போடுற மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்புமே சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம சூப் செய்யலையுமே உப்பு சேர்த்தனால பத்தலைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா தூள் இருக்குல்ல, அது வந்து சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ரொம்ப சேர்த்திங்கன்னா காரம் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக சேர்த்துக்கிறேன். இதையுமே நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு, விசில்லாம் நான் போடலை, சும்மா மூடி வச்சுட்டு வேக விட போகிறேன். இப்போ பாப்பா சூப் சாப்பிட்றத பாருங்கள். முன்னாடிலாம் மட்டன் சூப் வைக்கையில் கூட பாப்பாவுக்கு கொடுப்போம். ஆனால் பாப்பாவுக்கு வந்து அவ்வளோவா பிடிக்காது. இப்போ இந்த ரீசனாக இந்த நாட்டுக்கோழி சூப் வந்து 2 டைமாக சாப்பிட்டு பழகிடுச்சு. அதுவுமே கேட்க ஆரம்பிச்சிருச்சு, சூப்பு வேணும் அப்படின்னு. நாட்டுக்கோழி குழம்புமே ரெடி ஆயிடுச்சு. இதுதான் எங்களோட sunday samayal. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இதே குழம்பு வச்சு ஈவினிங் போல் கறி தோசையுமே ரெடி பண்ணியிருந்தேன் நைட்டுக்கு. இதை ஷார்ட்ஸாகவுமே ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த ஷார்ட்ஸுக்கான லிங்க்குமே இந்த வீடியோக்கு கமெண்ட்ஸில் சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.